வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொளி ஒன்று தான்.
ம்
இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
இன்றைக்கு வந்து நாங்கள் அப்பம் வந்து பல விதமாக சுட்டிருப்போம்.
ம்
பாலப்பம் சுட்டிருப்போம், முட்டை அப்பம், அது மாதிரி சம்பளப்பம் வந்து சட்டி அப்பம் வந்து நிறையவே சுட்டிருப்போம், சாப்பிட்ருப்போம். இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான முறையில் நாங்கள் பானையில் தான் பாலப்பம் செய்ய போகிறோம். பானை வச்சுக்கொண்டு பாலப்பம் செய்ய போகிறோம். உண்மையிலுமே இது வந்து ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு சாப்பாடு.
அதுதான் அதான் இப்போ விடிய சாப்பாடெல்லாம் தேவையாண்டா டக்குன்னு செய்யலாம்.
இப்போ டக்குன்னு செய்து கொள்ளலாம்.
ம்
உண்மையிலே இப்போ இது வந்து மா புளிக்க வைக்கணுமோ இல்லை பதம் பார்க்கணுமோ கஞ்சி காய்ச்சணுமோ அந்த வேலையெல்லாம் இல்லை, ஈஸியாக செய்து கொள்ளலாம். கொஞ்சம் வித்தியாசமாகவும் சாப் செய்து சாப்பிடுவோமே என்ன.
சா
அப்போ வந்து நாங்கள் இதை வந்து பாலப்பம் செய்ய போகிறோம். அதுவும் பானில் வந்து செய்ய போகிறோம். தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே என்ன.
அப்படியே திறந்து. ஓ இப்போ அப்பம் சுடுறதுக்கு வந்து முதலாவதாக பிறகு பொறுக்கணும். நல்லா வளம் தடக்கப்பட்டு விட பார்த்தோம்.
முதல் பார்த்தீங்கன்னா அப்பம் சொல்கிறதுக்கு தேங்காய் தான் உரிச்சு தேங்காய் பால் எடுப்பினோம். இப்போ இது இப்போ வந்து எங்களுக்கு வந்து விறகு தான் பிரச்சனை. இப்போ வந்து விறகு தான் முதல் எடுக்க வேணும்.
என்ன கூடுதலாக சுள்ளி பிறகுகள்லாம் அப்பம் சுடுறதுக்கு நல்ல.
ம் இதில் ஒரு கொப்பன் இழுத்து கொண்டு தாண்டே போட்டது காஞ்சிருக்கு.
ம்
சுள்ளி விறகா பிடிங்கினா சரி. குரங்கு வந்திருக்கு பாருங்க உங்கால. சு சு ம் சு சு உங்க பாருங்க ஓடினமே.
இதுதா
இந்த புளியங்காய் புளியங்காய் முழுக்க சரிங்க. இந்த புளியங்காய் அளவில் எல்லாம் சரி. ஆக்கள் புளியங்காய் சாப்பிடணும். இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வாகை மரம் பூக்கிற காலம் தொடங்கிட்டு தானே, எப்படி பூத்திருக்குன்னு பாருங்க.
ம்
இது ஒரு வடிவு தான், நிறைய பூத்திருக்கும். அதே மாதிரி கீழே வந்து நிறைய கொட்டி இருக்கும் பூ வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. அந்த காஞ்சி போய் இருக்குதுல்ல, நிறைய கீழே கொட்டி இருக்கும்.
அதுதான்
கீழேயும் பார்க்க ஆசையாக இருக்கும். அப்படி இந்த மரத்துலேயும் ஃபுல்லாகவே பூத்திருக்கு.
இந்த மரத்தில் பொன் வண்டு இருக்குது இருக்கிறது.
ம் இருக்கிறது இந்த மரத்தில்.
முந்தி நிறைய பொன் வண்டு இருக்கிறது, இப்போ அந்த வண்டை காண இல்லை.
ம் ஆனால் வாகைப்பூ வந்து ஒன்றுக்கும் எடுக்கிற இல்லை.
ம்
என்னத்துக்கும் பாவிக்கிறதா இருந்தால் சொல்லுங்கள் என்ன நீங்கள். அங்கே அப்படியே நிறைய பறவைகள சத்தம் தான் கேட்டுக்கொண்டிருக்கு.
அதுதான்.
இந்த விறகு முறிச்ச பாடு இல்லை போலடக்கு, குரங்கையும் களைச்சி போட்டு
ம்
இப்படி சின்ன சின்ன தட்டி. இது இது தென்னை மட்டை என்ன.
ம்
இப்போ வந்து நாங்கள் பாலில் வந்து பாலப்பம் செய்கிறதுக்கு முதல்ல என்ன செய்ய போகிறோம்னா பால் வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ நாங்கள் நார்மலாக மற்ற அப்பம் செய்கிறனாலும் பால் காய்ச்சி தான் எடுப்போம். அது வந்து தேங்காய் பால் காய்ச்சி எடுக்க போகிறோம். ஒன்றரை பாதி தேங்காய் அளவில் நான் திருவி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ரெண்டராதல் பால்லாம் இந்த பாலப்பம் நாங்கள் செய்ய போகிறோம். இப்போ வந்து ஒன்றரை பாதி அளவில் திருவி எடுத்துருக்கிறேன். நல்ல மெல்லிய பூவாக திருவி எடுத்துருக்கிறேன். கையால் தான் புழிஞ்சு பால் எடுக்க போகிறோம். இது வந்து நல்லா கட்டியாக முதல் பால் தான் எடுக்க வேணும். இப்போ வந்து நாங்கள் புழிஞ்செடுப்போம். வந்து கொஞ்சம் தண்ணியாக விடுவோம். காணும் எங்களுக்கு.
நீங்கள் மிக்சியில் விரும்பினா வந்து மிக்சியிலே மடித்து போட்டு புளிஞ்சு எடுக்கலாம். இது இந்த சட்டி வந்து இந்த கல்லரிக்கஞ்சட்டி, இது வந்து அந்த அரிசிகள் வந்து அரிச்சு எடுக்கிறது.
ம் கூடுதலாக முந்தின காலத்தில் பாவிக்கிறோம், இப்போ பாவிக்கிற குறைவு.
இப்போ குறைவு.
இப்போ அந்த அரிசிக்குள்ளே கல்லை நீக்கிற இதெல்லாம் மிஷினெல்லாம் வந்தபடியாக இப்போ அது பாவிக்கிற குறைவு.
ம் நல்லா கட்டி பாலாக புளிஞ்செடுக்க வேணும். இன்னொரு கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம் நாங்கள். நான் அது ஆக கட்டியே இப்போ புளிஞ்சு எடுத்துட்டோம். இப்போ வடிச்சு எடுப்பேன். சரியான காற்றா இருக்கேன். நல்லா கட்டியாக வந்து பால் புளிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ வந்து பாலை காய்ச்சி எடுக்க போகிறோம். அடுப்பு மூட்டுவோம். அடுப்பு எரிய தொடங்கிட்டது எங்களுக்கு. இந்த சட்டிக்கெலாம் நாங்கள் இந்த பாலை வந்து காய்ச்சி எடுக்க போகிறோம். புளிஞ்செடுத்த பாலை நாங்கள் விடுவோம். பார்த்தீங்கன்னா சீனி வந்து நாங்கள் நூறு கிராம் அளவில் எடுத்திருக்கிறோம். இப்போ ஒன்றரை பாதி தேங்காய் திருவி பால் புளிஞ்சதுக்கு நூறு கிராம் சீனி அளவில் எடுத்திருக்கிறோம். இந்த இனிப்பு வந்து உங்களுக்கு கூடன்னு சொன்னால் நீங்கள் குறைச்சி போட்டுக்கொள்ளுங்க. இல்லை காணாதண்டா இதிலும் பார்க்க கொஞ்சம் கூடவே போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் நூறு கிராம் சீனி அளவில் போடுறோம். இந்த பால் வந்து எங்களுக்கு பொங்கக்கூடாது, அதாவது திரையக்கூடாது. இப்போ சொதிக்கெல்லாம் வந்து பால் திரையாமல் இருக்கிறது இல்லை, அந்த அதே மாதிரி இது வந்து திரையக்கூடாது. நார்மலாக எங்களுக்கு சீனி வந்து கரைஞ்சி பால் காய்ச்சி போட்டால் காணும். அதுக்காக நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக வந்து இப்படி ஆற்றி விட்டு கொண்டிருக்கணும். ஆத்தாடிக்கு வந்து திரைஞ்சி ஓடும் பால். சீனி எங்களுக்கு அப்படியே நல்லா கரைஞ்சிட்டது. இப்படி எங்களுக்கு இப்படி அடியில் வந்து இப்படியே நாங்கள் ஆற்றி பார்க்க இப்படி திராவி பார்க்க தெரியும் சீனி நல்லாவே கரைஞ்சிட்டது. பால் வந்து எங்களுக்கு காய்ச்சி போட்டது காணும். இப்போ இனி நாங்கள் இதை இறக்குவோம். பார்த்திங்கன்னா பானப்பத்துக்கு நாங்கள் பால் காய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ வந்து தோசைக்கல் அடுப்பில் வைக்க போகிறோம். என்னடா அப்பம் சுட போகிறோம்ன்ட்டு தோசைக்கல் வைக்கிறேன்னு நினைக்காதீங்க.
ம்
இந்த பானப்பம் வந்து இந்த தோசைக்கல்லாம் செய்ய போகிறோம். அதுக்கு தான் வந்து நாங்கள் அப்பச்சட்டி எடுக்க வேணும், நல்ல சட்டியாக இருக்க வேணுமே. நான் அப்பம் சுடுறேன்டா.
ம்
இந்த பானப்பம் செய்கிறதுக்கு தோசைக்கல்லே காணும் எங்களுக்கு. கல் வந்து சூடாகட்டுக்கும். இப்போ வந்து இந்த அப்பத்துக்குரிய பானை வந்து நாங்கள் அளவான துண்டுகளாக வெட்டி எடுக்க போகிறோம். இதுக்கு வந்து இப்போ நீங்கள் வெட்டு பானையை வாங்கியிருக்கலாம்னு யோசிக்கலாம். அந்த மிஷினில் வெட்டு இன்னும் தானே அந்த பான் வந்து ஆக மெல்லிசாக இருக்கும் எங்களுக்கு. இந்த அப்பத்துக்கு வந்து சரி வேறு அதே என்னடா பால் விடைக்கே என்ன செய்யணும்னா பால் வந்து ஊற்றுப்பட்டுடும், வந்து அந்த தோசைக்கல்ல வந்து ஒட்டி பிடிக்க வலிக்கிட்டுடும். அதனால இந்த பான் வாங்கினாங்க நாங்கள். இதை வந்து அதிலும் பார்க்க கொஞ்சம் பெரிய அளவான துண்டுகளாக வெட்டி எடுப்பேன்.
இப்போ ரெண்டு ராத்தல் பானையும் வந்து நாங்கள் அளவான துண்டுகளாக வெட்டி எடுத்துட்டோம். இப்போ வந்து தோசைக்கல்லும் வந்து நல்லா சூடாகிட்டுது எங்களுக்கு. என்ன ஆக வந்து சூடாக இருக்கக்கூடாது.
ம்
நார்மலாக எங்களுக்கு வந்து இப்போ கல் வந்து சூடாகிட்டுதாண்டா அதுக்கு பிறகு அடுப்பு எரிக்காமலுக்கு நார்மலான தணலில் விட்டால் சரி எங்களுக்கு. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், இப்போ அப்பச்சட்டிக்கு நாங்கள் எண்ணெய் பூசுவோம் தானே, அதே மாதிரி இதுக்கு வந்து எண்ணெய் பூசுவோம் சாடையா. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, நாங்கள் வட்டி வச்சிருக்கிற பான் ஒரு துண்டை வந்து இந்த தோசைக்கல்லில் போட போகிறோம். முதல் வந்து இந்த பானை வந்து ரெண்டு சைடுமே முதல் வாட்டி எடுக்க போகிறோம். ஒரு ஓரளவான ஹீட்டில் வந்து இது வாட்டுப்பட்டால் காணும் எங்களுக்கு. இப்போ பார்ப்போமே, எங்களுக்கு கணக்கான பருவமாக வாட்டுப்பட்டுருக்குது பாருங்க.
ம்
மேலாலஞ்சு நல்ல மொறு மொறுப்பாக வந்துட்டுது. இந்த துளையல் இருக்குது தானே, வாட்டுப்படைக்க வந்து அந்த துளையல் வந்து கொஞ்சம் அப்படியே எங்களுக்கு வந்து என்ன செய்ய மாட்டோம், அந்த அடவட்டுடும்.
ம்
ரைட், மற்ற பக்கமும் அப்படியே வாட்டுப்பட்டுருக்கு. எங்களுக்கு ரெண்டு பக்கமுமே அப்படியே நல்ல வடிவாக வாட்டுப்பட்டுட்டுது. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, காய்ச்சி வச்சிருக்கிற பாலை வந்து நாங்கள் விட போகிறோம். நல்ல வடிவாக சுற்றி நாங்கள் இப்படியே விட வேணும். நல்ல உண்டை விடுவோமே என்ன.
ம்
ரைட், பால் விட்டால் பிறகு கன நேரம் இருக்கணும் இல்லை எங்களுக்கு, உடனே நாங்கள் எடுத்து விடுவோம். அப்படி
அப்பம் ரெடியா?
அப்பன் ரெடி.
ஆனால் உது அப்பத்தை விட சுவைன்னு தான் சொல்லணும்.
சுவை எப்படி டேஸ்டாக இருந்தது
ம்
இது பாருங்க. இது அந்த கரை துண்டு பான். இதில் வந்து துண்டரை வந்து அப்படியே ஒழுங்கு.
ம்
அதான் நான் வந்து ஆக மெல்லிசா பட்டி நான் கரைப்பானண்டபடியா இப்படியே நாங்கள் செட் செட்டாக எடுத்து வைப்போம் என்ன,
ஓ, என்னென்றால் அந்த அப்பம் வந்து சோடி சோடியாக சாப்பிடலாம், இந்த அப்பம் சோடி சோடியாக சாப்பிடலாம்.
சோடி சோடியாக சேர்த்து. ம் அப்படியே நான் அப்படியே சோடி சோடியாக தான் வச்சிருக்கிறேன்.
ம் இப்போ வந்து பான் அப்பம் செய்து எடுத்தாச்சேன்னு சாப்பிட்டு பார்ப்போம்.
செய்து எடுத்தாச்சோ. ம் இது வந்து நாங்கள் ஒவ்வொரு சோடியாக வைக்கலாது தனியாக ஒன்று ஒன்றா வச்சு தரலாமே என்ன.
இது சோடி இல்லை, ஒட்டி அப்பம் தான்.
ம் இந்தாங்கப்பா.
பார்க்கத்தான் பான் மாதிரி இருக்கு, ஆனால் உண்மையாக அப்பம் தானே. என்ன நெருப்பு அதுதான் இப்போ பார்க்க அப்படி தான் தெரியுது.
உள்ளுக்க உள்ளுக்க சாப்பிட்டு பாருங்க, மற்ற அப்பத்தை விட நல்லா இருக்குது.
பாருங்க எப்படி இருக்குதுன்னு.
ம்
அதை விட அந்த மற்ற அப்பத்தின் வாசம் எல்லாமே வருது.
வாஸ் எல்லாமே இருக்குது.
சின்னங்கள் கண்டா விடாது, அம்மா எங்களுக்கு இந்த இதைத்தான் செய்தாங்க.
ம்
ம் சின்னாக்களுக்கு உண்மையாக நல்ல ஒரு விருப்பமாக இருக்கும் இது.
அதான்
எங்களுடைய அக்கள் டியூஷனுக்கு போட்டினோம், இப்போ வந்தா சரி.
இதுக்கு வந்து இந்த காய்ச்சின பால் இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் கூடுதலாகவே விட்டுக்கொள்ள வேணும் நாங்கள்.
ம்
கொஞ்சம் தொட்டு கரப்பான்லாம் தொட்டு சாப்பிடாது.
ம் ம் அந்த கரையில் சாதுவாக முருகி போயிருக்கோம்.
அதுதான் அந்த அப்பத்தின்
ம்
அது அப்போ அப்பத்தில் கரப்பான்
கரமுருகன்.
அதுக்கு தான் நாங்கள் அந்த சைட் வந்து கரை வந்து விட்டே இல்லை.
ம்
வாட்டகே வந்து நீங்கள் வந்து கன நேரம் பாட்ட வேணுமெண்டு இல்லை. நார்மலாக தகரம் நல்லா ஹீட்டாக இருந்தால் நார்மலாக வாட்டினாலே காணும்.
உண்மையாக அந்த மாதிரி இருக்கு.
ம் ஆனால் இதை நீங்கள் கட்டாயம் இருக்கா ஈஸியான வேலை தானே, என்ன செய்து பார்த்துட்டு கொமெண்ட்ஸ் பண்ணுங்க இதுக்கு.
உண்மையிலேயே செய்து அதான் செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க.
ம் அப்போ தான் அந்த இந்த சுவையை வந்து உண்மையிலுமே நல்ல வடிவாக உணர்ந்து கொள்ளலாம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குது. இப்போ யோசிப்பீங்க பாலில் என்னென்ன அது அப்பம் எப்படி சாத்தியப்பாடாகுமெண்டு. நான் உண்மையை செய்து பாருங்க.
சரி செய்வாங்க.
என்ன ம் அந்த பால் விடையக்கே நல்லா அந்த கரையாக எல்லாம் சுற்றி விட வேணும் நல்லா.
ம்
இது உங்களுக்கு எப்படி இருக்கு நீங்கள்?
அந்த மாதிரி இருக்குது. சிம்பிள் வேலை.
ம் அதான்.
அதை விட
சின்னாக்கள் வந்தால் இப்போ ஒன்றும் இருக்காது.
அதை விட ஒரு ரெண்டு துண்டு சாப்பிட்டா காணும், ஒரு ஆளுக்கு வடிவாக காணும், ஃபுல்லாக
ம் ஓ
ஒரு சோடி அப்போ ஒரு
வேறு மீடும்
ஒரு சரியாப்பா.
சோடி அப்போ சாப்பிட்ட மாதிரி.
அந்த மாதிரி இருக்குது. உண்மையாக நல்ல சுவை. நீங்களும் வந்து செய்து பாருங்க. ஏன்னா செய்து பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ம் கமெண்ட் பண்ணுங்க
எல்லா இடமும் பானும் கிடைக்கும், தேங்காய் பாலும் கிடைக்கும், டக்குன்னு செய்யலாம்.
கிடைக்கும். ம்
அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம்.
காலையில் முடிச்சு கொள்வோமோ?
என்ன இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.